வணக்கம் நண்பர்களே, பார்க்குற எங்கே இருக்குன்னா நம்ம ராஜநகரில் இருக்குங்க, உலகாபுரம். ரெண்டு சைட்டு வடக்கு பார்த்து இருக்குங்க. வடக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. இடம் சூப்பராக இடங்க. கார்னர் சைட்டு நம்ம ஆர்எஸ் விட்டு சென்னிமலை போகிற ரோட்டில் இருக்குதுங்க இடம். கார்னர் சைட்டு, இருபத்தி மூணு அடி ரோடு, இருபத்தி மூணு அடி ரோடு பாருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பராக நடுங்க. கார்னர் சைட்டு ரெண்டாயிரத்தி நானூறு சைடு இருக்குங்க. அப்படியே சைட்டு அஞ்சு லட்ச ரூபாங்க. சைட்டு அஞ்சு லட்ச ரூபா, ரெண்டு சைட்டு பத்து லட்ச ரூபா. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடங்க பாருங்கள். சென்னிமலை விட்டு ஆர்எஸ் ரோடுங்க. நம்ம உலகாபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து வர தூரத்தில் தாங்க. இடம் சூப்பராக இடம், வடக்கு பார்த்து ரெண்டு சைட்டு அஞ்சு அஞ்சு லட்ச ரூபாங்க. மேலும் இந்த இடத்த பற்றி ஏதாச்சும் உங்களுக்கு தகவல் வேணும்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதேமாதிரி இடம் உங்களுக்கு வாங்கணும் விற்கணும் ஏதாச்சும் உங்களுக்கு தேவைன்னா எங்களை இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.